கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோசுவா 1:9.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
மோசேக்கு பிறகு யோசுவா இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தணும், எல்லா பிரச்சனைகள்லையும் அந்த மக்களை காப்பாற்றி வெளியில கொண்டு வரணும், கானானுக்குள்ள கொண்டு போகணும். இங்க தேவன் சொல்றது பாருங்க, நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? அவர் சொல்றது ஆறுதல் இல்ல, பலம் கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொன்னா தேவன் என்னை ஆறுதல் படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி அப்படி நினைக்காதீங்க. அவர் கட்டளையாக கொடுக்கிறார். நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம். அக்கினியில நின்றாலும் அங்கேயும் நான் இருக்கிறேன், தண்ணீர்கள் மேல நின்று கொண்டிருந்தாலும் அங்கேயும் நான் என்ன செய்யறேன், இருக்கிறேன். ஐசி யூனிட்ல இருந்தாலும் அங்கேயும் நான் என்ன செய்யறேன், இருக்கிறேன். எந்த பிரச்சனையில நீங்க நிற்கிறீங்களோ, எந்த இடத்துல நீங்க ஒதுக்கப்படுறீங்களோ, புறந்தள்ளப்படுறீங்களோ, அவமானப்படுத்தப்படுறீங்களோ, எந்த இடத்துல இழந்து நீங்க உங்க இருதயம் கலங்கி கொண்டு இருக்கிறதோ, அந்த இடத்துல அவர் சொல்றாரு, நீ கலங்காதே, நான் உனக்கு கட்டளையாக சொல்லுகிறேன், நீ திகையாதே, நீ எந்த இடத்துல இருக்கிறியோ அந்த இடத்துல நான் உன் கூடவே உனக்குள் நான் இருக்கிறேன், நீ பலம் கொண்டு திடமனதாய் இரு. இன்னும் நிறைய தெய்வ மனிதர்களோட வாழ்க்கையை பார்க்கலாம். அவங்க தேவனுடைய வல்லமையை பெறுவதற்கு முன்னால் அவங்க இருதயத்தை அவங்க பலப்படுத்துறதை நீங்க பார்க்க முடியும். அந்த இருதயம் கலங்காமல் திடன் கொண்டு நிற்கும் பொழுது அங்கு யுத்தம் கர்த்தருடையதா மாறுறத பார்க்க முடியும். தேவனுடைய வல்லமை வெளிப்படுறத பார்க்க முடியும். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம். எலிசா தீர்க்கதரிசி அந்த ஊர்ல ஒரு பெரிய ஒருத்தர் சூனேம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போறாரு. அவர் போகும் பொழுதெல்லாம் ஒரு கனம் பொருந்திய ஸ்திரீ, அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அவரை நல்லா விசாரிக்கிறாங்க, தேவனுடைய மனிதன் என்று. அவர் அடிக்கடி வர்றதுனால தன்னோட வீட்டுல ஒரு அறையையும் அவருக்காக என்ன செய்யறாங்க, கட்டி கொடுக்கறாங்க, அவர் வந்து தங்கி செல்வதற்காக.
இதை பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு. உங்களை கூப்பிட்டு கேட்கிறாரு, உனக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டிய காரியம் இருக்குதா? நான் ராஜாவிடம் ஏதாவது உனக்கு கேட்டு பெற்றுத்தர வேண்டுமா? உடனே அந்த அம்மா சொல்றாங்க, என் ஜனத்தின் நடுவுல நான் எப்படி இருக்கிறேன்? சுகமாய் இருக்கிறேன், எனக்கு தேவை என்று ஒன்றுமே இல்லை. தன்னோட உதவியாள் கேயாசிய கூப்பிட்டு கேட்கிறார், அந்த அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஆமா, அவங்களுக்கு என்ன இல்லை? குழந்தை இல்லை. உடனே அந்த அம்மாவை கூப்பிடுறாரு, அடுத்த உற்பத்தி கால திட்டத்துல நீ என்ன செய்வ? ஒரு குழந்தையை அணைத்து கொண்டிருப்பாய். அந்த அம்மா உடனே சொல்றாங்க, இப்படிலாம் ஒரு அபத்தத்தை நீங்க என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். ஏன்னா அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில அவங்க என்ன செய்யல, இல்லை. ஆனா அங்க தேவ மனிதனுடைய வார்த்தை நடக்கிறது. அந்த குழந்தை பிறக்குது, அது வளருகிறது. அது கொஞ்சம் வளரும் பொழுது அந்த குழந்தை உடம்பு சரியில்லாம என்ன செய்யுது? இறந்து போகுது. அந்த சம்பவத்தை பாருங்களேன். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 18 முதல்
அந்த பிள்ளை வளர்ந்தான். ஒரு நாள் அவன் அறுப்பறுக்கிறவர்களிடத்திலிருந்த தன் தகப்பன் அண்டைக்கு போயிருக்கும்போது தன் தகப்பனை பார்த்து, என் தலை நோகிறது, என் தலை நோகிறது என்றான். அப்பொழுது அவன் வேலைக்காரனிடத்தில், இவனை இவன் தாயினிடத்தில் எடுத்து கொண்டு போய் விடு என்றான். அவனை எடுத்து அவன் தாயினிடத்தில் கொண்டு போனபோது அவன் மத்தியானம் மட்டும் அவள் மடியில் இருந்து செத்துப்போனான். அப்பொழுது அவள் ஏறி போய் அவனை தேவனுடைய மனுஷன் கட்டிலின் மேல் வைத்து அவன் வைக்கப்பட்ட அறையின் கதவை பூட்டி கொண்டு போய் தன் புருஷனிடத்தில் ஆள் அனுப்பி, நான் சீக்கிரமாய் தேவனுடைய மனுஷன் இருக்கும் இடம் மட்டும் போய் வரும்படிக்கு வேலைக்காரரில் ஒருவனையும் ஒரு கழுதையையும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்ல சொன்னாள். அப்பொழுது அவன், இது அமாவாசையும் அல்ல, ஓய்வு நாளும் அல்லவே, நீ இன்றைக்கு அவரிடத்திற்கு போக வேண்டியது என்ன என்று கேட்க சொன்னான். அதற்கு அவள், எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியதிருக்கிறது என்று சொல்லி அனுப்பி கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் வேலைக்காரனை நோக்கி, இதை ஓட்டிக்கொண்டு போ, நான் உனக்கு சொன்னால் ஒழிய போகிற வழியில் எங்கும் ஓட்டத்தை நிறுத்தாதே என்று சொல்லி புறப்பட்டு,
26வது வசனம்.
நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, நீ சுகமாயிருக்கிறாயா, உன் புருஷன் சுகமாயிருக்கிறானா, அந்த பிள்ளை சுகமாயிருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் என்றான். அவள் சுகந்தான் என்று சொல்லி.
இது எப்பேற்பட்ட ஒரு சம்பவம்! இது ஒரு சாதாரணமான சம்பவம் இல்லை. நம்ம இது வாசிக்கிறதற்கு எளிதாக இருக்கலாம், ஆனா அந்த அம்மா நின்று கொண்டிருந்த இடம் சாதாரண இடம் கிடையாது. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. தேவனுடைய கிருபையால் அவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. அந்த பையன் வளரும் போது அவன் என்ன செய்யறான்? இறந்து போகிறான். இறந்து போன உடனே அவங்க கணவர்கிட்ட கூட அவங்க என்ன செய்யல, சொல்லல.
அந்த அம்மா செஞ்சதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சொல்லாம யார்கிட்டையும் பேசாத நேரா எங்க போகணும்? தேவ மனுஷன் கிட்ட போகணும். அவர் வந்தால் தங்குகின்ற அறையில் அந்த பையனை படுக்க வைத்து அறை கதவங்க என்ன செய்யறாங்களா? பூட்டுறாங்க. அவங்க பூட்டுறது அறை கதவை மாத்திரம் இல்ல, எதையும் சேர்த்து பூட்டுறாங்க, தன் இருதயத்தை பூட்டுகிறார். யார்கிட்டையும் ஒரு வார்த்தை அவங்க என்ன செய்யல, சொல்லல. அவங்க இருதயம் என்ன செய்யல, கலங்கல, திடன் கொள்ளுகிறது. எதை வைத்து அந்த இருதயம் திடன் கொண்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? தேவனுடைய வல்லமையை அவர் நினைவு கூறுகிறார். நினைவு கூறாமல், அதை அறிந்திருக்காமல் அந்த இடத்துல அவங்களால அப்படி என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. குழந்தையே இயற்கையான முறையில் பெற முடியாத ஒரு இடத்துல இந்த பிள்ளையை எனக்கு அவரால் கொடுக்க முடியும் என்றால் அதை உயிர்ப்பிக்கவும் அவரால் என்ன செய்ய முடியும்? முடியும். அந்த வல்லமை, அது மேல அவங்க வச்ச விசுவாசம் அவங்க இருதயத்தை திடன் கொள்ள செய்யுது. அங்கிருந்து தேவ மனிதன் பார்க்கிறார். தன்னுடைய உதவியாளை அனுப்பி எல்லாரும் சுகந்தானான்னு கேட்டுடுவான்னு சொல்றாரு. அதற்கும் அந்த அம்மா என்ன செய்யல, இறந்து போயிட்டான்னு என்ன செய்யல, சொல்லல. எல்லாம் சுகந்தான். அங்க தேவ மனிதனிடமும் அவங்க வாயை திறந்து செத்து போயிட்டான்னு என்ன செய்யல, சொல்லல. எப்பேற்பட்ட ஒரு திடத்தை அவங்க பெற்றிருக்கிறாங்க இல்லையா? அவங்கள விட சிறந்த உடன்படிக்கையின் கீழே நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அவங்களுக்குள்ள ஆவியானவர் கிடையாது, அவங்களுக்குள்ள தெய்வ வாழ்வு கிடையாது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் தேவ வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு தேவனுடைய பிள்ளையாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். எந்த சூழ்நிலையை கண்டாலும் கலங்க விடாதபடிக்கான தேவ சமாதானம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் நம்ம வல்லமையில் அதை செய்ய சொல்லல, அவருடைய சமாதானத்தையே அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், தந்திருக்கிறார். என் சமாதானத்தையே நான் வைத்து விட்டு போகிறேன். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த உலகத்துல பிரச்சனையே இருக்காதுன்னு அவர் சொல்லிட்டு போகல. இந்த பிரச்சனைக்கு தீர்வாக அவர் எதை கொடுத்திருக்கிறார்? என் சமாதானத்தையே நான் வைத்து விட்டு போகிறேன். உங்க பிரச்சனைக்கு தீர்வே அவருடைய சமாதானம் தான். இந்த சமாதானத்தை ஒருவராலும் எடுக்கவும் முடியாது, ஒருவராலும் கொடுக்கவும் முடியாது. இந்த சமாதானத்தை உங்க சூழ்நிலையில தேடாதீங்க, மனிதர்கள் கிட்ட தேடாதீங்க. இவங்க மனசு வச்சா எனக்கு சமாதானம் கிடைக்கும், இவங்க தயவு இருந்தா எனக்கு சமாதானம் கிடைக்கும், இது நடந்து முடிச்சதுன்னா எனக்கு சமாதானம் கிடைக்கும். இல்லை இல்லை, தேவ சமாதானம் வெளியில் உள்ள பிரச்சனைகள் சரியாவதினால் வருவது இல்லை.
அது உள்ளிருந்து வருவது. உங்க புத்திக்கு எட்டாத சமாதானம். உங்க புத்திக்கு புரியாது. பிரச்சனை எப்படிதான் இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். அந்த சமாதானம் தான் உங்க இருதயத்தை திடன் கொள்ள வைக்கும். இது ஒரு தீர்மானம். பிரச்சனை உண்டு, உபத்திரவம் உண்டு, போராட்டங்கள் உண்டு. இந்த தெய்வ மனிதர்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அவங்க முன்னாடி சாய்ஸ் இருந்தது. அவங்க அழுத புலம்பி இருக்க முடியும், அவங்க கலங்கி இருக்க முடியும், அந்த விளைவுகளுக்குள்ளேயே அவங்க சென்றிருக்க முடியும். அவங்க செயல்பட்டது இயற்கைக்கு மாறாக செயல்படுறாங்க. பலன்களை இயற்கைக்கு மாறாக என்ன செய்யறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. நாம இயற்கைக்கு மாறாக பலன்கள் வேணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா செயல்படுறது உலகம் செயல்படுகிற போக்கில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பிரச்சனையை கண்டு அழுது புலம்புகிறது, அந்த சோர்வுக்குள்ள செல்றது, முறுமுறுக்கிறது, தேவன் செஞ்ச நன்மைகளை மறக்கிறது, நாம் யார் என்பதை மறந்து போவது, நமக்குள் யார் இருக்கிறார் அப்படிங்கிறத மறந்து போறது, நம்முடைய அடையாளம் என்ன அப்படிங்கிறத மறந்து போறது. அதனாலதான் அந்த முறுமுறுப்பு நமக்கு என்ன செய்யுது? வருது. சோர்வு, பலவீனம் நம்மை மேற்கொள்ளுகிறது. இது ஒரு தீர்மானம். இப்ப மட்டும் இல்ல, பழைய ஏற்பாடு காலத்துல இருந்தே இது என்னதுதான்? தீர்மானம்தான். உபாகமம் 30:19 சொல்லப்பட்டிருக்கு, வாழ்வையும் மரணத்தையும் நான் உன் முன்னாடி வைத்திருக்கிறேன், ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பு வைத்திருக்கிறேன், நீயும் உன்னுடைய சந்ததிகளும் பிழைத்திருக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். இது வாழ்க்கையில ஒரு முறை இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக தேர்ந்தெடுக்கிறதை மாத்திரம் இது குறிக்கல. நீங்க ரட்சிப்பின் மூலம் உங்களுடைய வாழ்வு மாற்றப்பட்டிருந்தாலும், நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டிருந்தாலும், விசுவாசியாக இருந்தாலும், தினம் தினம் ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? ஒவ்வொரு பிரச்சனைகள் மத்தியிலையும் ஒவ்வொரு உபத்திரவத்தின் மத்தியிலையும் நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? அதுதான் நம்ம பெற்றுக்கொள்றதை தீர்மானிக்குது. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.